வெந்நீர் சூப் முல்லா குழந்தைகள் கதை. முல்லாவின் புகழ் உலகம் எல்லாம் பரவி இருந்தது. ஒரு நாள் முல்லா தன்னோட வீட்டு வாசல்ல உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அப்ப ஒரு கணவனும் மனைவியும் ஒரு கூட நிறைய காய்கறிகளோட அவரை பார்க்க வந்தாங்க. முல்லாவை பார்த்ததும், ஐயா, உங்களோட புத்தி கூர்மையும் நகைச்சுவை பேச்சும் எங்க ஊர்ல எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாளாவது உங்களை பார்க்கணும்னு நினைச்சோம். இந்த ஊருக்கு வர இப்ப ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அதனால உங்களை பார்த்துட்டு பேசிட்டு போகலான்னு வந்தோம். எங்களோட பரிசா எங்க தோட்டத்துல விளைஞ்ச இந்த காய்கறிகளை ஏத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. முல்லாவும் அவங்க கொடுத்த காய்கறிகளை வாங்கிக்கிட்டு அவங்கள வீட்டுக்குள்ள கூப்பிட்டாரு. வீட்டுக்குள்ள வந்த அந்த கணவன் மனைவிக்கு மிகப்பெரிய விருந்து வச்சாரு முல்லா. அதோட இல்லாம, நீங்க ரொம்ப தூரம் பயணம் செஞ்சு வந்திருக்கீங்க, அதனால இங்க தங்கிட்டு நாளைக்கு பயணம் போங்கன்னு சொன்னாங்க. முல்லாவோட அனுசரணையான பேச்சு அவங்களுக்கு பிடிச்சு போக அங்கேயே தங்கி முல்லாவோட நாள் முழுக்க பேசிட்டு தங்களோட கிராமத்து வீட்டுக்கு போனாங்க. தாங்க முல்லாவ போய் சந்திச்சதையும் அவரு தங்களை நல்லபடியா கவனிச்சதையும் ஊர்ல பாக்குற எல்லார்கிட்டயும் சொன்னாங்க. அந்த கணவனும் மனைவியும் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா முல்லாவை பார்க்க இன்னொரு கணவனும் மனைவியும் வந்தாங்க. ஐயா, உங்களோட புகழையும் விருந்தினர்களை கவனிக்கிற இரக்க குணத்தையும் பத்தி எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற கணவன் மனைவி சொன்னாங்க. அதனால நாங்களும் உங்க வீட்ல ஒரு நாள் தங்கலாமான்னு கேட்டாங்க. இது என்னடா ரோதனையா போச்சுன்னு நினைச்சாரு முல்ல. இருந்தாலும் வீட்டுக்கு வந்தவங்க நல்லபடியா கவனிச்சு ஒரு நாள் அங்கேயே தங்க வச்சு அனுப்பிச்சாரு முல்லா. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா இன்னொரு ஜோடி கணவன் மனைவி முல்லா வீட்டுக்கு வந்தாங்க. அவங்களும் முல்லாவோட புகழ் தங்களோட ஊர்க்காரங்க சொன்னதாவும் முல்லா வீட்டுல தங்கவும் தாங்களும் விருப்பப்படுறதா சொன்னாங்க. அப்பதான் முல்லாவுக்கு புரிஞ்சது, தன்னோட கரிசனத்தை இவங்க தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு இலவசமா தன்னோட வீட்ல தங்கி விருந்து சாப்பிட்டு போக வந்திருக்காங்கன்னு. இந்த விஷயத்தை இனிமே வளர்க்க கூடாதுன்னு நினைச்ச முல்லா அவங்கள உள்ள கூப்பிட்டு உட்கார சொல்லிட்டு ரெண்டு கிண்ணத்துல நிறைய வெந்நீர் கொண்டு வந்து இந்தாங்க சூப் குடிங்கன்னு சொன்னாரு. அத பார்த்த புதுசா வந்தவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க காய்கறி கொண்டு வந்து கொடுத்த கணவன் மனைவிய பத்தி சொன்னீங்களே, அவங்க கொடுத்த காய்கறியில தான் சூப்பு போட்டு வர்றவங்களுக்கு எல்லாம் கொடுத்தேன். இப்ப மிச்சம் இருந்ததை வச்சு சூப்பு போட்டா வெண்ணி தான் வருதுன்னு சொன்னாரு. அப்பத்தான் அவங்களுக்கு புரிஞ்சது, விருந்துக்கு வந்த நாம எதுவுமே வாங்கிட்டு வரலைங்கிறத முல்லா சுட்டி காட்டுறாருன்னு.
அதுக்கப்புறமா முல்லாவை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு இலவசமா தங்குறதும் இலவசமா விருந்துக்கு வர்றதும் நின்னு போச்சு. குழந்தைகளா, இப்படித்தான் நம்ம கிட்ட இருக்கிற பொருளை இல்லாதவங்களுக்கு கொடுக்கும்போது கவனமா இருக்கணும். உழைக்காம சோம்பேறியா இருக்கவங்களுக்கு நாம் உழைச்சு சம்பாதிச்சதை கொடுக்க கூடாது. அது அவங்கள இன்னும் சோம்பேறியா மாத்திடும்.